Yellow fans மனசை வந்துட்டு ஜெயிச்சிருக்காருங்க நம்ம KL ராகுல். அவருக்கு சல்யூட் பண்ணிடலாம். இந்தியன் பிளேயருங்க. அதாவது தோனியோட திங்கிங் வந்துட்டு யாருக்குமே புரியாமல் இருந்தது என்று தான் சொல்லணும். அதை KL ராகுலே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. நேற்று MS Dhoni வந்துட்டு ஆன் the கிரவுண்டில் முழுவதும் கேப்டன் பண்ணவே இல்லையாமா. எப்போதுமே கேப்டன்சி அவர் தானே கையில் எடுப்பார். ஆனால் ருத்ராஜ் கையில் மொத்த பொறுப்பை கொடுத்துருக்காரு. ஏன்னா நேரம் நெருங்கிடுச்சு, ஓகேவா? 25 தோனி விளையாடுவாரா விளையாட மாட்டாரா ஒரு கொஸ்டின் மார்க்கு. இப்போயே இவன் தனித்துவமாக செயல்படட்டும் அப்படின்னு நேற்று தோனி வந்துட்டு கேப்டன்சியை கையில் எடுக்கலையாமா. இதை வந்துட்டு ஆன் the கிரவுண்டில் KL ராகுல் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. மேலும் வந்துட்டு ஆடுகளமே தோனி இறங்குனா வந்துட்டு கண்ட்ரோல் ஆயிடுது. ரசிகர்கள் எழுப்புற ஒலி உச்சம் வந்துட்டு அவர் இறங்கினாலே எல்லா பவுலருக்குமே வந்துட்டு அல்லு விட்டுருது, உச்சா போயிடுது. எங்கள் பவுலர்லாம் நடுங்கிட்டாங்க. நான் தான் அவங்களோட பயத்தை வந்துட்டு குறைச்சேன். சாதாரண பேட்ஸ்மேன் மாதிரி போடுறா, எதுக்குடா இவ்வளோ டிப்ரெஷன் ஆகுது, கையெல்லாம் நடுங்குது கிடுகிடு கிடுகிடுன்னு போடு அப்படின்னு இவர் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் பண்ணியிருக்காரம்மா யாஸ்தாவுக்கு, மோசின் கானுக்கு. அதுதான் மோசின் கானுக்கு வந்துட்டு கையே வரல, 2 வைடு போட்டிருப்பார், ஓகேவா? அந்த ஒயிட் லைனை வந்துட்டு கரெக்டாக கெஸ் பண்ணி ரிவ்யூ கேட்டிருப்பார் பாருங்க. அதெல்லாம் வேற லெவல் என்று தான் சொல்லணும் தல தோனி. இது குறித்து தாங்க LSG captain நம்ம KL ராகுல் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காப்லனா, அதாவது இந்த ஆடுகளத்தில் இதுவரை நாங்கள் 160 ரன் தான் அடிச்சிருக்கோம், 160 ரன்னுக்கு மேலே அடிக்க முடியாது. அதாவது 175 ரன் 175எல்லாம் போச்சுன்னா டெஃபினட்டாக தோற்றுருவோம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் எப்பேற்பட்ட ஆடுகளத்தையும் அதிரடியால் கண்ட்ரோல் பண்ணி விடலாம், அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடலாம் என்று நான் கீப்பராக இருக்கும்போது தோனியோட விளையாட்டை பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஆடுகளம் மிகப்பெரிய லெவலில் டைட்டாக இருந்தது. வந்து 9 பந்தில் இந்த ஆடுகளத்தில் 28 ரன் அடிச்சிருக்காரு. நான் 42 வயதில் நம்மளாம் என்னடா பச்சா. அவர் எனக்கு கொடுத்த மோட்டிவேஷன் தான் என்னால் வந்துட்டு அதிரடியாக ப்ளே பண்ண முடிஞ்சது. என்னோட ஆட்டம் பல நாட்களுக்கு பிறகு மேம்பட்டிருக்குன்னா, அதிரடியாக விளையாண்டுருக்கேன்னா எனக்கு தோனி வந்துட்டு பாடம் எடுத்தார் என்றும், எந்த ஆடுகளமாக இருந்தாலும் அதாவது அடிக்க அடிக்க தான் அம்மிய நகரம், அடித்து விளையாடு, பயத்தை தூக்கி எறி, டெஃபினட்டாக வந்துட்டு உனக்கு ஸ்கோர் வந்து சேரும், வெற்றியும் சேரும்னு, அச்சம் தவிர்த்தாலே போதும்னு தோனியோட பேட்டிங் பார்த்த பிறகு என்னோட பேட்டிங்கில் அச்சம் போய்விட்டது. அந்த ரீசனால் தான் மிகப்பெரிய வெற்றி எங்களை தேடி வந்தது என்றும் நம்ம KL ராகுல் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அது மட்டுமல்ல, மேன் ஆஃப் the match அவர் தானே வாங்கினாரு. நான் டெஃபினட்டாக வந்துட்டு ஒரு டெஸ்ட் பேட்ஸ்மேனாக தான் டிஃபென்ஸ் மூடில் தான் இருந்தேன். நான் வந்துட்டு அதிரடியாக ப்ளே பண்ணி எங்கள் டீமை ஜெயிக்க வச்சிருக்கேன்னா அதற்கு தோனி கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஊக்கம் தான். 42 வயதில் இப்படி ஒரு கிரிட்டிக்கல் ஆடுகளத்தை அவர் கண்ட்ரோலில் வைக்கும்போது நம்மளால முடியாதா, அந்த திங்கிங் தான் எனக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தது. இந்த அவார்டு வந்துட்டு அவருக்கு தான் போய் சேரணும். தல தோனியை நான் ரொம்ப நாள் கழிச்சு ஆடுகளத்தில் சந்தித்தேன். மேட்ச் முடிஞ்ச பிறகு அந்த கை சேக் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ தோனிக்கு எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணாருன்னு தெரியுமாங்க KL ராகுல். கேப்பை வந்துட்டு கழட்டிட்டாரு, அப்படி கையெடுத்து கும்பிட்டு கை சேக் பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தோனியோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு அண்டு சைனும் வாங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் இப்படி பேசும்போதே நம்ம தல தோனி ஓடி வந்துட்டாரு. அண்டு என்னங்க சொல்றது, KL ராகுலும் அண்டு தோனியும் அந்த அவார்டை வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. T20 world cup நெருங்கிருச்சு, ஓகேவா? KL ராகுல் இதுவரை மோசமாக விளையாண்டுக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு மோச்சம் கொடுத்தது MS Dhoni தாங்க. நல்லா ஆழ்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். அதைத்தான் வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காரு KL ராகுல். தல தோனி ஓவரால் கேப்டன்சியை பண்ணியிருந்தாருன்னா இதற்கு முன்பு போட்டி போல டெஃபினட்டாக வந்துட்டு நாங்கள் தோத்திருக்க கூடும்.
இளம் கேப்டன் கிட்ட மொத்த பொறுப்பை ஒப்படைச்சாரு. அது எங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் ப்ளஸ்ஸாக அமைந்து விட்டது என்றும் ஃபைனலாக வந்துட்டு நம்ம KL ராகுல் மென்ஷன் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கோட்டையில் நாங்கள் ஜெயிக்கலாம், ஆனால் சென்னை கோட்டையில் வந்துட்டு CSKவை வீழ்த்துவது மிகப்பெரிய கடினம் என்று வெளிப்படையாக பேசியிருக்காரு. அதற்கு காரணம் நெக்ஸ்ட் மேட்ச் வந்துட்டு நம்ம சென்னை மண்ணில் தான் லக்னோ மோதுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ராகுலோட இந்த செயல் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.